உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த வேளையிலே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, ரத்தினங்களில் தொன்மையானது, மிக மங்களமானது, பல ராசிகளுக்கு ஏற்புடையது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரத்தினத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதுதான் மங்களமான பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்குரிய இருக்கக்கூடிய கனக புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரத்தினங்க. ஆங்கிலத்தில் இதை Yellow Sapphire அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லோ சஃபயர்ல சில பேருக்கு வந்து சில வேற்றுமையான ஒரு கருத்துக்கள் இருக்கலாம். தோப்பாஸ் கற்களும் எல்லோ சஃபயர்னு நினைப்பாங்க. இல்லைங்க, தோப்பாஸ் கற்கள் அது புஷ்பராக வகையை சார்ந்தது தான். ஆனால் அது கனக புஷ்பராகம் கிடையாது. Yellow Sapphire அப்படின்றது வேற, எல்லோ தோப்பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கல் வேற. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கனக புஷ்பராகம் அப்படியே இயற்கையான நேரத்தில் கிடைச்சிங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இயற்கையான கனக புஷ்பராகங்கள் இப்படிதான் இருக்கும் பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய வேலையில. இதனுடைய உயிர் ஓட்டம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? நல்ல நீரோட்டம் உடையதாக இருக்கும். இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்லை வந்து ஒரு அரை மணி நேரம் காலை வெயில்ல வச்சிங்கன்னா இதனுடைய நிறம் மாறி காட்டும். உடனே இன்னும் அதிகமான மஞ்சள் நிறத்தை காட்டும். அது வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லுவோம், இயற்கையானது. அதெல்லாம் வந்து இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப அரிதாகி கொண்டு வருகிறது. அதாவது கிடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாலாம் கனக புஷ்பராகம் சாதாரணமாக கிடைக்கும். ஆனால் இப்போது அது வந்து அந்த ரேரிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிதாகி கொண்டு வருகிறது. சரி, இந்த ரத்தினத்தில் அப்படி என்ன ஒரு பெரிய மகத்துவம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால மேச ராசிக்கு, கடக ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு, தனுசு ராசிக்கு, மீன ராசிக்கு, இந்த நான்கு ஐந்து ராசிகளுக்கு வந்து இந்த ரத்தினம் ஏற்புடையதாக இருக்கிறது. இந்த மேச ராசிக்கு குரு பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். மீனத்துக்கு சொந்த வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார் குரு. தனுசு ராசிக்கு சொந்த வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். கடகத்துல குரு உச்சம் இருக்கிறார். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் அங்கதான் வருகின்றது. விருச்சிகத்துக்கு குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்னா மீனத்திலிருந்து நீங்க அப்படி எண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம் ரொம்ப சிறந்த இடமா ஆகி போயிடும் விருச்சிகத்துக்கு. இந்த விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்ற கிரகம். ஆனா செவ்வாய் என்ற கிரகத்துக்கு குரு பகையே கிடையாது. குரு, சனி, சூரியன், செவ்வாய் இந்த மூணு கிரகங்களும் மித்திர கிரகங்கள், ஒன்றோடு ஒன்று சேர்ந்து போகக்கூடிய கிரகங்கள், ரொம்ப குட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மேச ராசிக்காரங்களுக்கு பவளத்தை விட மிக உத்தமமான ஒரு ரத்தினம், மங்களமானது, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற விஷயங்களை பத்தி பேசப்பட்டது நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல. இந்த பாக்கியஸ்தானத்துக்குரிய குருவுடைய கல்லாகிய கனக புஷ்பராகம் தான். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன விஷயங்க, இந்த கனக புஷ்பராகம் அதிகமாக எங்கே கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கையில தாங்க ரொம்ப சுத்தமான உயர்தரமான சிறந்த ரத்தனங்கள் கிடைக்கிறது. அது நம்மளுடைய அந்த காலத்திலேருந்து வேத காலத்திலேருந்து நம்ம அதை பார்த்துருக்குறோம். ராவணன் ஆண்ட பூமியாக இருந்தாலும் அந்த பூமியில வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பெல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. உலகத்துல வேற எத்தனையோ நாடுகள்ல விளையிறது, கம்போடியாவில் விளைகிறது, மடகாஸ்கர்ல விளைகிறது, இந்தியாவில் விளைகிறது. ஆனா இலங்கையில விளையக்கூடிய ரத்தினங்களுக்கு ஈடாக இது வரைக்கும் வேற எந்த நாட்டிலையும் அந்த கனக புஷ்பராகங்கள் சிறந்ததாக விளையல. இதற்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு புத்தகங்க இது ரொம்ப காலத்துக்கு முன்னுக்கு, பல ஆண்டுகளுக்கு முன்னால தி என்சைக்ளோபீடியா ஆஃப் gemstones அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். இது மணியல் துறையில இந்த புத்தகத்துக்கு நிறைய ஒரு ஒப்பீடு உயர்வு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த புத்தகத்துல எந்தெந்த நாட்டு எந்தெந்த பகுதியில என்னென்ன ரத்தினங்கள் கிடைக்கிறது, அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய அமைப்பு, அதனுடைய பரிணாமங்கள்லாம் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நல்லா பார்க்கலாம். கலர் என்சைக்ளோபீடியா ஆஃப் gemstones அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும், பல தடவை நான் சொல்லியிருக்கேன். இந்த உலகத்துல ரத்தினங்களுக்கு ஒரு ஜெமாலஜிஸ்ட் அப்படின்னு ஒருத்தங்க இருக்கான் இல்லையா, மணியல் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய நிபுணர். உலகத்தினுடைய இந்த ரத்தினங்களை ஆய்வு செய்து சொன்ன முதல் நிபுணர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் தான். சிவன் தாங்க முத உலகத்துல தோன்றிய ஜெமாலஜிஸ்ட் அப்படின்னா மிகையே ஆகாது. ஏன்னா அவருக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அபிஷேக பாண்டியனுக்கு வந்து மணிமுடி சூட்டணும். அமைச்சர்கள்லாம் வந்து ரத்தினங்களை தேடுறாங்க. தெருவில் வந்து சிவபெருமான் கூடையை ஏந்தி கொண்டு மாணிக்க வியாபாரியாக வருவார். திருவிளையாடல் புராணத்துல ரெண்டாவது பாகத்துல இந்த கதை வரும். அந்த பாகத்துல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இது புராணம் தான், ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெமாலஜியோட ஒத்து போகக்கூடிய ஒரு அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த அந்த படலத்துல அவர் சொல்லுவாரு, ரத்தினங்கள் எப்படி இருக்கணும், வைரம் எப்படி இருக்கணும், கனக புஷ்பராகம் எப்படி இருக்கணும். அந்த கனக புஷ்பராகம் நீர் தென்மையுடையதாக, நல்ல பளபளப்பு, நல்ல ஜொலி ஜொலிப்பு உடையதாக, இளம் மஞ்சள் நிறத்துல சூரிய ஒளி கிரணங்கள் பட்டால் அது பிரகாசம் செய்யக்கூடியதாக, நூறு சதவீதம் ஒளி ஒளி ஊடுருவும் தன்மையை கொண்டதாக இருக்கும், சிறந்த ரத்தினங்களாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இந்த ரத்தினங்களுடைய நன்மையும் பத்தி அதுல பத்தி பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க? இது அணியக்கூடிய வேலையில மனிதர்களுக்கு என்ன மனோநிலையில மாற்றங்கள், யாருக்கு இது ரொம்ப யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ரிச்சர்ட் எஸ் பிரவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், மேற்கத்திய நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து இருபது வருஷம் இந்தியாவில் போய் ஆய்வு செய்து இந்த ரத்தனத்தை பத்தி தொகுத்து அவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துலங்க கனக புஷ்பராகம் அது பத்தொன்பதாவது பக்கத்துல இருக்கும். கனக புஷ்பராகம் மனித உடம்புக்கு என்ன வகையில வேலை செய்கிறது, யாராருக்கு என்னென்ன ராசிகளுக்கு இது ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது ஒரு புத்தகங்க. இதெல்லாம் தாண்டி இந்தியாவில் ரெமெடியல் மெஷர்ஸ் இன் ஆஸ்ட்ராலஜி, இது ரொம்ப காலத்துக்கு முன்னால வந்த ஒரு புத்தகங்க. இந்த புத்தகத்திலையும் இந்த கனக புஷ்பராகம் யார் யாருக்கு ஏற்புடையது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சொல்லப்பட்ட விஷயங்கள்ல தொகுத்து ஆய்வு செய்து, நம்ம தேசிய மொழியில சொல்றோம் இல்லையா, ரிங்காசான்காராங்க, அந்த மாதிரி செய்து பார்த்ததுல ஏறக்குறைய இந்த முப்பத்தி ஏழு வருஷம் அனுபவத்துல அபூர்வாச நிறுவனத்துக்கு இந்த கனக புஷ்பராகம் மேச ராசிக்காரர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கு, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மீன ராசி அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா ஐந்து ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஏற்புடைய ஒரு ரத்தனம்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம யாருக்கு வந்து புனர்பூச நட்சத்திரமா இருக்கிறது, யாருக்கு விசாக நட்சத்திரமாக இருக்கிறது, இவங்களுக்கெல்லாம் வந்து குரு தசை நடக்கக்கூடிய காலத்துல இந்த ரத்தனத்தை அணியலாம்னு சொல்றாங்க. ரொம்ப ஒரு விசேஷமான ரத்தனம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ரத்தனத்தை அணியக்கூடியது மிக சிறந்த உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தான். இந்த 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 ரெமெடியல் மெஷர்ஸ் இன் ஆஸ்ட்ராலஜியில் போட்டிருக்கோம். எனி சஃபயர், அதாவது எந்த சஃபயராக இருந்தாலும் ஒரு ரெண்டு கேரட் எடைக்குள்ளே இருந்தால் சிறப்பாக இருக்கும். அது ஆண்களுக்கு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்களுக்கு ஒரு கேரட் எடை உள்ளது கூட சரியாக இருக்கும், ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்றாங்க. ஒருவாரியாக நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல இந்த கனக புஷ்பராகம் எந்த விஷயத்தோடு சேர்த்து பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம், திருமண சம்பந்தமான பாக்கியம், திருமணம் வந்து தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, சரியா நடக்கலை, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கனக புஷ்பராகம் ரொம்ப விசேஷமான ஒரு பரிகாரம். ஜோதிட ரீதியான பரிகாரம் மட்டும் இல்லை, சாஸ்திர ரீதியான ரத்தின ரீதியான ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு புத்தகத்தை மட்டும் நம்ம ஆய்வு பண்ணி பண்ணலை, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான புத்தகங்களை ஆய்வு பண்ணி நம்ம பார்த்து சொல்கிறோம். அதனால மேசராசி, கடகராசி, தனுசு ராசி, மீன ராசி, விருச்சிக ராசி, இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் மித்திர கிரகம். அவர்கள் எல்லாருக்கும் இந்த கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தனம் கண்டிப்பாக நிச்சயமாக திட்டவட்டமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். சொல்றதுனால நீங்க எல்லாம் இங்கதான் ஒடியாந்து வாங்கணும் அப்படின்றது நம்ம சொல்லலை. ஆனா இது ஆய்வு செய்து இத்தனை வருஷம் ஏறக்குறைய இத்தனை ஆண்டுகளை நம்ம வந்து ஒரு முப்பத்தி ஐந்தாயிரம் மோதிரங்களுக்கு மேல செஞ்சுட்டோம். முப்பத்தி ஐந்தாயிரம் மோதிரங்களுக்கு மேல செஞ்சாச்சு. ஒரு ஒரு ஒன்றரை லட்சம் ஜாதகங்களுக்கு மேல ஆய்வு பண்ணி ஆயிடுச்சு. அதனால இப்ப இருக்கக்கூடிய வேலையில என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த ஆய்வின் அடிப்படையில, புத்தகங்களுடைய அடிப்படையில, இந்த சிவபெருமானுடைய புத்தகம் இருக்கு இல்லையா, திருவிளையாடல் புராணம், இந்த திருவிளையாடல் புராணத்தை படிச்சு பாருங்க, சிலப்பதிகாரத்தை படிச்சு பாருங்க, இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல வந்து வரக்கூடிய விஷயங்களை பத்தி படிச்சு பாருங்க, நவமணிகளை பத்தி அஹ், வ- பெரிய மகான்கள் எழுதின புத்தகங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. எல்லாத்துலேயுமே அஹ், நவரத்தின பரீட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்திலையும் இதை பத்தி நிறைய எழுதியிருக்கும். அதனால கனக புஷ்பராகம் ஒரு மங்களமான, அதாவது நம்ம ச- தமிழ்ல சாதாரண சொல்லுவோம், உதவி செய்யலைன்னா பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம மனித வாழ்க்கையில உபத்திரவம் பண்ணாத ஒரு ரத்தினம் அப்படின்னா, அது உதவி செய்யலைன்னா கூட உபத்திரவம் பண்ணாத ஒரு ரத்தம்னா கனக புஷ்பராகம். நன்றி.